ము సచన బ കോട്ട చెయ్యోటి అమరు గొల్లి ముఖలు సత్యద బు కోటి చెన్నయ్య ముత్త అమరు గొళ్ళు ముకులో సత్యద బు மூஜிக்கரிதான் அப்ப ஜோக்குலேருணமுகிதான் மடைகுண்டு அர்த்தர போது பெற நானே ரட்டுது போன அமரு ஜோக்குலே அப்பதே அப்பதே அப்பதே

शाडिदा मन्त्रिणा yeah I'm going

விராவோடு லே ஊரிடா பாக்கிலே போற மண்பாரானே நீ கிளிகி ஓடு பண்ணங்க தெப்பரே குறிச்சி பண்ணங்க பாடி அரே அவுதால குருபாக்கிலே வேண்டியானே பற்றே தெப்பரா முண்டா டெப்புலே ஆப்பு ஜிண்டா அலஸ்தி كده பாதற பாதறடே டெப்புதி நாடு மண்பதுகா ஆவட்ற நீ போலே ஆஞ்ச பாலே சாதி தேவா திட்ட பண்டொந்தி பர்க்க தந்தாது காத்து தேவா நாப்பில் நதுப்பயர்த்தோனு பாப்பயர் பிரம்மா நாக்கில் நதுப்பயர பிரம்மா அச்சோனு பாப்பயர பிரம்மா சூரியதன முடிப்பவும் படிநாள பண்டினவும் நம்பிக்கைக்கு விலை கொரல தேவா மரண கேண்டொந்து பௌத்தனத்த பத்தொந்து கிள்ள போயே தேவ ஆக்கிளியர பிரம்மா

கோிர் <laughs> முகலீரோ

ಕಾಂಜವಾ ಕೀಂಜವಾ ಪಂಪಿನ ಜೋಡಿ ಪಕಿಲು ಸುರೂಕುದೀನ ತೆತ್ತಿನ ಸೂರ್ಯನಾರಾಯಣ ದೇವರೆಗೆ ರೆಂಕೆ ರೆಂಕೆ ಜೋಡಾದ ಪರಕೆ ಒಪ್ಪಾಯರೆ ಕಡಲ್ದ ಮಿತ್ತ ರಾವೊಂದು ಪೋಯಗೆ ಕಡಲ್ದ ಮಿತ್ತಿತ್ತಿನ ತೆತ್ತೀ ರೆಂಕೆದ ಮಿತ್ತಿತ್ತಿನ ತೆತ್ತಿ ಕಡಲ್ಗು ಬೂರ್ಣಗೆ

நூக்குண்டெல்லி பத்து சேருந்தொண்டு பங்கார்த வர்ணத பக்கிதெத்தி தெத்தின கணதர் கலெம்பி துலியரு பெஜனார் நாகபெர்மெரு தோசியரு ತೆತ್ತಿ ಒಡೆದು ಬಂಗಾರ ರಂಗದ ಪುರುಬಾಲೆ ಬುಲಿ ತೊಂದು ಜೂಕುಲು ದಾಂತಿನ ಪೇಜನಾರ್ ಸುವರ್ಣ ಕೇದಗೆ ಪಂಡದು ಪುದರದೀದು. ಬಾಲೆ ಪಾಯೆರ್ ಮದಿಮೆ ಆಪಿನೆರ್ ತುಂಬೆ ಪೊನ್ನು ಪೋದ ಪೊಂಜೋ ವಾಯಿನ ಸುವರ್ಣ ಕೇದಗೆನ್ ಊರದ ಜಾತಿ ಕಟ್ಟದ ಲೆಕ್ಕ ಕಣ್ಣುಗ್ ಕುಂಟು ಕಟ್ಟುದ್ ಕಾಡುಡ್ ಬುರ್ದು ಪೋಯೆರ್ ಪೇಜನಾರ್ ಬುಲ್ತೊಂದು ಉಪ್ಪುನ ಏಳು ಪ್ರಾಯದ ಸುವರ್ಣ ಕೇದಗೆನ್ ಮುರ್ತೆಗ್ ಬತ್ತಿನ சாயரு தூயர் பெருமலி வல்லாலினரிடா அனுக்கேண்டது கலை சமீப்பாது ஜாத்துக்கு கூடாது தேயி பண்பி புதருடு தங்கடி பந்து தாங்குது மல்ல மல் தோட்டத காந்தன்ன தேயினு மதிமே காத்தைத மோரியன தும்புதாயினை தங்களின பதரு தேய் பந்து ஆயின மகளியானு என்ன புதரு கிண்ணி தாரு பண்டது எ பிராயோடே எனக்கு பஞ்சத இல்லகு மதிமெ மல்துரியே கெம்மலஜ பெரு பெர்மலை பல்லாளேரேன கார்கு முள்ளு கந்தது நஞ்சி ஏறு சங்குட டுப்புன கொர் என்னப்பெதேயி குல மரது கொரது பல்லாக்கலேன கார் பேனே சுமார் மல்தல் அப்பெதேயி பூடுடே இத்தது அமரு ஜோக்ளேனு பெரு

ನಿನ್ನ ಮೆಕ್ಯಾನಿಕಲ್ ಆಗಿತ್ತು ಕೋಟಿ ಚಿನ್ನ yeah <laughs> ब्रह्मा சத்து நடுட்பய ನಡು ನಿನ್ನ ಇತ್ತಿನ ಯಾನು ಈಜಾಂಡ ಈ ಚೆನ್ನಯ ದಾಯೆ ನಿನ್ನ ಬೆರೆದು ಪುಟ್ಟದು ಬೈದಿನಾಯೇ ಯಾನು. ನಿನ್ನ ಬೆರಟೇ ಬರ್ತೆ ಇತ್ತೆ ಬತ್ತೆ கோடி சின்ன முகுலோ முகலோ வெந்தவீரே அமரபொள்ளிலும் முகலோ முகுலோ வாழல்லோ கோடி சின்ன எரு முகலோ வெந்தவீரே அமரபொள்ளிலும்